எல்லோருக்கும் வணக்கம். Thirukollur pennpillai ragasiyam முப்பத்தி நாலு. இடைக்கழியில் கண்டேனோ முதல் ஆழ்வார்களைப் போலே. இந்த முப்பத்தி நாலாவது கதையை திருக்கோளூர் பெண்பிள்ளை ஸ்ரீ ராமானுஜரிடமும் அவருடைய சிஷ்யர்களிடமும் கூற ஆரம்பித்தாள். முதல் ஆழ்வார்கள் என்று போற்றப்படுபவர்கள் மூன்று ஆழ்வார்கள். அவர்கள் பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார். பொய்கை ஆழ்வார் காஞ்சிபுரத்தில் பிறந்தவர். பூதத்தாழ்வார் மாமல்லபுரத்தில் பிறந்தவர். பேயாழ்வார் மயிலாப்பூரில் பிறந்தவர். இவர்கள் மூவரும் சமகாலத்தவர்கள். அது மட்டும் இல்லாமல் ஞானம், பக்தி, வைராகியம் மற்றும் துறவரம் பூண்டு ஆண்டவனின் நினைவிலேயே உருகி உள்ளம் கனிய பாடியவர்கள். தனித்தனியே பரம்பொருளான ஸ்ரீமன் நாராயணனுக்கு அடிமை பூண்டு அவருடைய புகழ் பாடி திரிந்தவர்கள். அவர்களை ஓரிடத்தில் சந்திக்க வைக்கும் லீலையை பகவான் ஸ்ரீமன் நாராயணன் நிகழ்த்தினார். மூவரும் தனித்தனியே திருக்கோவலூர் உலகளந்த பெருமாளை தரிசிக்க வந்தார்கள். தரிசனம் முடிந்து இரவு பொழுது ஆனது. பலத்த மழையும் பெய்தது. வேறு வழியில்லாமல் மிருகண்டு முனிவரின் ஆசிரமத்தில் உள்ள மிக சிறிய அறையில் தங்கினார் பொய்கை ஆழ்வார். ஒருவர் மட்டுமே படுக்கக்கூடிய அளவிற்கு இருந்த சிறிய அறையில் பொய்கை ஆழ்வார் உறங்கிக் கொண்டிருந்தார். அந்த நேரம் பார்த்து யாரோ கதவை தட்டும் சத்தம் கேட்டது. விழித்தார். கதவை திறந்து பார்த்த பொழுது வாசலில் நின்ற பூதத்தாழ்வார் தனக்கும் அங்கு தங்க இடம் கிடைக்குமா என்று கேட்டார். அதற்கு பொய்கை ஆழ்வார், இங்கு ஒருவர் படுக்கலாம், இருவர் அமரலாம், உள்ளே வாருங்கள் என்று கூறி இடம் கொடுத்தார். இருவரும் ஒருவரை ஒருவர் வணங்கிக் கொண்டு உரையாட ஆரம்பித்தார்கள். அவர்கள் இருவரும் பரமாத்மாவான ஸ்ரீமன் நாராயணனை மட்டுமே எண்ணி அவரின் புகழ் பாடி வாழ்பவர்கள் என்பதை அறிந்து நேரம் போவது அறியா வண்ணம் இருவரும் பகவானின் லீலைகளைப் பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள். தங்களையே மறந்துவிட்டார்கள். அந்த நேரம் பார்த்து மீண்டும் யாரோ கதவை தட்டும் சத்தம் கேட்டது. கதவை திறந்து பார்த்த பொழுது வாசலில் பேயாழ்வார் நின்று கொண்டிருந்தார். அவர் கேட்டார், தங்க இடம் கிடைக்குமா என்று. இங்கு ஒருவர் படுக்கலாம், இருவர் அமரலாம், மூவர் நிற்கலாம், உள்ளே வாருங்கள் என்று கூறி பேயாழ்வாரை வரவேற்றார்கள். நெருக்கி நின்று கொண்டு மூவரும் தாங்கள் மூவரும் பரமாத்மாவை மட்டுமே எண்ணி அவரின் புகழ்பாடி வாழ்பவர்கள் என்பதை அறிந்து பேரானந்தத்துடன் இறைவனின் பெருமையைப் பற்றி பாடியும் கேட்டும் மகிழ்ந்தார்கள். அந்த நேரத்தில் மூன்று ஆழ்வார்களின் மத்தியில் இருக்க விரும்பினார் பெருமாள். அந்த இடத்திற்கு வந்து சேர்ந்தார். அவரைத் தொடர்ந்து பிராட்டியார் இருவரும் வந்து சேர்ந்தார்கள். அவர்கள் மூவரையும் பின்தொடர்ந்து ஆதிசேஷனும் கருடாழ்வாரும் அங்கு வந்தார்கள். அந்த சிறிய இடத்தில் அனைவரும் வந்து நெருக்க யார் தங்களை நெருக்குவது என்ற கேள்வி ஆழ்வார்களுக்கு மனதில் எழுந்தது.
நெருக்கத்தின் காரணத்தை அறிய பொய்கை ஆழ்வார் ஒரு பாசுரத்தை பாடினார். அந்த பாசுரத்தின் பொருள் என்னவென்றால், இந்த உலகத்தை அகழியாக கொண்டு கடலை நெய்யாக கொண்டு கடற்பரப்பின் ஒரு விளிம்பிலே தோன்றுவது போல் காட்சியளிக்கும் கதிரவனை திரியாக கொண்டு விளக்கேற்றி திருமாலின் திருவடிக்கு பாசுரங்களை மாலையாக சூட்டினேன். இந்த இருள் நீங்கட்டும் என்று வேண்டினார். அவரைத் தொடர்ந்து பூதத்தாழ்வார் ஒரு பாசுரத்தை பாடினார். அந்த பாசுரத்தின் பொருள் என்னவென்றால், அன்பை அகழியாக கொண்டு இறைவனையும் அவன் குணங்களையும் அறியும் ஆர்வத்தை நெய்யாக கொண்டு அறிவை திரியாக கொண்டு திருமாலுக்கு விளக்கு ஏற்றுகிறேன் என்று கூறினார். இவர்கள் ஏற்றிய விளக்கின் ஒளியில் இருள் அகல பரமாத்மாவை கண்ட பேயாழ்வார் ஒரு பாசுரத்தை பாடினார். அந்த பாசுரத்தின் பொருள் என்னவென்றால், பரிந்துரை கூறி நம்மை இறைவனிடம் சேர்ப்பிக்கும் பிராட்டியை கண்டேன். அவருடைய சேர்க்கையினாலேயே நிறம் பெற்ற திருமாலின் திருமேனியை கண்டேன். சூரியன் போன்ற அழகிய நிறத்தையும் கண்டேன். போரில் சீரும் திருச்சக்கரத்தையும் மற்றொரு திருக்கையில் உள்ள திருசங்கினையும் சேவிக்கப் பெற்றேன் என்று கூறினார். முதல் ஆழ்வார்கள் மூவரும் நெருக்கத்தின் காரணமாக திருமாலே என்று உணர்ந்து விட்டார்கள். பகவானை கண்ட காட்சியில் உள்ளம் உருகி உள்ளம் கனியும் வண்ணம் பாசுரங்களை பாடினார்கள். இந்த கதையை சொல்லிவிட்டு திருக்கோளூர் பெண்பிள்ளை கேட்டால், இடைக்கழியில் முதல் ஆழ்வார்களைப் போல், இடைக்கழி என்றால் பழைய வீடுகளில் வீட்டின் வெளி வாசலுக்கும் உள் வாசலுக்கும் இடையில் உள்ள பகுதியில் நான் அறியாமை என்னும் இருள் நீங்கி பகவானை காணும் பாக்கியத்தை பெற்றேனா? நான் ஏன் இந்த திருக்கோளூர் ஊரில் இருக்க வேண்டும்? எனக்கு அந்த பாக்கியம் கிடைக்கவில்லையே என்று ராமானுஜரிடம் கேட்டாள். ஸ்ரீ ராமானுஜர் சொன்னார், உன்னுடைய கதைகள் அனைத்தும் அருமையாக இருக்கிறது. வேறேதாவது கதை வைத்திருக்கிறாயா என்று கேட்டார். அதற்கு திருக்கோளூர் பெண் பிள்ளை, என்னிடம் நிறையா கதைகள் இருக்கிறது என்று சொல்லி அடுத்த கதையை சொல்ல ஆரம்பித்தாள். அடுத்த கதையை அடுத்த காணொளியில் காண்போம். நாமும் முதல் ஆழ்வார்களைப் போல் பகவானிடத்தில் பக்தி செலுத்தி அவரை வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.